குட்டீஸ் சுட்டீஸ்.
இந்த கதையில சிவப்பு கரடி, நீல கரடின்னு ரெண்டு கரடி இருக்காங்க. இதுல எந்த கரடி என்ன பாடத்தை கத்துக்குச்சுன்னு பார்க்கலாமா? ரெண்டு கரடிகளும் சின்ன வயசுல இருந்தே நல்ல நண்பர்களா இருக்காங்க. அப்படிதான் ஒரு நாள் ரெண்டு பேரும் விளையாண்டு முடிச்சிட்டு அங்க ஒரு குகைக்குள்ள உணவு இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேரும் உணவை எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிறாங்க. எதுக்காகனா நாளைக்கு அவங்க ஒரு ட்ரிப்பு போக போறாங்க. அதுக்காக நிறைய உணவு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பேக் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. போற வழியில அவங்க நண்பர்களை பாக்குறாங்க. பார்க்கும்போது சிவப்பு கரடி என்ன பண்ணுச்சு, எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துச்சு. எல்லாரும் நல்லா சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கிடைச்ச எல்லா உணவுகளையும் அடுத்த நாள் ட்ரிப்பு போறதுக்காக ரெண்டு கரடிகளும் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நீல கரடிக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லையாம். ஏன்னா எனக்கு கிடைச்ச உணவை, நான் கண்டுபிடிச்ச உணவை எதுக்கு எல்லாருக்கும் நான் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டா எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் அந்த கரடி அதுக்கு கிடைச்ச உணவெல்லாம் ஒரு பையில போட்டு ஒரு பனி குகைக்குள்ளார யாருக்கும் தெரியாம ரசிச்சு ருசிச்சு உணவுகளை சாப்பிட்டுட்டு இருந்துச்சாம். எல்லா உணவுகளையும் சாப்பிட்டுச்சாம். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த நீல கரடிக்கு வயிறு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சாம். அது நினைச்சுச்சாம், இந்த சாப்பாடை நம்ம அதிகமா சாப்பிட்டுட்டோமோ, அதனாலதான் வயிறு வலிக்குதோன்னு நினைச்சுச்சாம். அடுத்த நாள் காலையில எல்லா மிருகங்களும் ட்ரிப்பு போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தாங்களாம். இது எல்லாத்தையும் குகைக்குள்ளார அந்த கரடி பார்த்துட்டு இருந்துச்சாம். நைட்டு அதிகமா சாப்பிட்டதுனால அந்த கரடிக்கு உடம்பு சரியாம போயிடுச்சாம். அதனால வீட்டுக்கு போய் படுத்துக்குச்சாம். எல்லா மிருகங்களும் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிப்புக்கு கிளம்பிட்டாங்களாம். ஒரு குட்டி வேன் எடுத்துக்கிட்டு எல்லா மிருகங்களும் ட்ரிப்புக்கு போனாங்களாம். ரொம்ப சந்தோஷமா எல்லா மிருகங்களும் இறங்குனாங்களாம். ரொம்ப ஜாலியா நடந்து போனாங்களாம். சந்தோஷமா விளையாண்டுட்டு இருந்தாங்களாம். அந்த கரடி எல்லா மிருகங்களோட சேர்ந்து ரொம்ப ஜாலியா விளையாண்டுட்டு இருந்துச்சாம். எல்லா விதமான ஸ்லைடுலயும் போனாங்களாம். ரொம்ப சந்தோஷமா விளையாண்டாங்களாம். எல்லாரும் ஜாலியா விளையாண்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
எல்லாரும் வேன்ல ஏறி கிளம்பிட்டாங்களாம். எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு வேன்ல கிளம்பிட்டாங்க. எல்லா மிருகங்களும் வீட்டுக்குள்ள வந்த உடனே அந்த கரடியை தான் போய் பார்த்தாங்களாம். அந்த கரடிக்கு ரொம்ப பிடிச்ச தேனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்களாம். அதை அந்த கரடிக்கு கொடுத்தாங்களாம். அந்த கரடி சாப்பிட்டுட்டு ரொம்ப மன வருத்தப்பட்டு பேசிச்சாம்.
எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. உங்களுக்கு வச்சிருந்த உணவையும் நானே சாப்பிட்டேன். அதனாலதான் எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு.
எல்லா மிருகங்களும் அந்த நீலக்கரடிய மன்னிச்சிட்டாங்களாம். எல்லாரும் வீட்டுக்கு வெளியில ரொம்ப ஜாலியா விளையாண்டாங்களாம். ஏன்னா இந்த நீலக்கரடியால ட்ரிப்புக்கு வர முடியலல்ல, அதனால இந்த நீலக்கரடிய சந்தோஷப்படுத்தணும்னு ரொம்ப ஜாலியா எல்லாரும் விளையாண்டாங்களாம். அந்த நீலக்கரடி மனம் திருந்தி ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சாம். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் குட்டீஸ்? நமக்கு கிடைச்ச உணவுகளை நம்ம மட்டுமே வச்சிருந்து சாப்பிடாம எல்லாருக்கும் பகிர்ந்தும் கொடுக்கணும், மகிழ்ந்தும் வாழணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம குட்டீஸ் சுட்டீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.